ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் குடியரசுத் தலைவர் தொடர்பான முக்கிய விதிகள் பார்க்கலாம். ஆர்டிகல் ஃபிஃப்டி டூ குடியரசுத் தலைவரின் பதவி. ஆர்டிகல் ஃபிஃப்டி த்ரீ குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரம். ஆர்டிகல் ஃபிஃப்டி த்ரீல டூ குடியரசுத் தலைவரின் இராணுவ அதிகாரம். ஆர்டிகல் ஃபிஃப்டி ஃபோர் குடியரசுத் தலைவரின் தேர்தல். ஆர்டிகல் ஃபிஃப்டி ஃபைவ் குடியரசுத் தலைவர் தேர்தல் நடத்தப்படும் முறை. ஆர்டிகல் ஃபிஃப்டி சிக்ஸ் குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம். ஆர்டிகல் ஃபிஃப்டி செவன் குடியரசுத் தலைவர் மறுநியமனம். ஆர்டிகல் ஃபிஃப்டி எயிட் குடியரசுத் தலைவரின் தகுதிகள். நெக்ஸ்ட் ஆர்டிகல் ஃபிஃப்டி நைன் குடியரசுத் தலைவரின் சலுகைகள். ஆர்டிகல் சிக்ஸ்டி குடியரசுத் தலைவர் பதவியேற்பு உறுதிமொழி. ஆர்டிகல் சிக்ஸ்டி ஒன் பதவி நீக்கம். ஆர்டிகல் செவன்டி டூ குடியரசுத் தலைவரின் மன்னிக்கும் அதிகாரம். ஆர்டிகல் செவன்டி செவன் நிர்வாக நடவடிக்கை அனைத்தும் குடியரசுத் தலைவரின் பெயரிலேயே மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆர்டிகல் ஒன் டுவெண்ட்டி த்ரீ அவசர சட்டம் இயற்றுதல். ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி ஒனில் ஒன் குடியரசுத் தலைவரின் சிறப்பு அதிகாரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.